இது என்னடா உங்க பெரியத்தாக்கு வந்த சோதனை. அமீனே
அமி
அமீனே எங்க இருக்கான்? தெரிஞ்சிச்சா?
எங்க அங்க இருக்காங்க? இந்த வந்துட்டாங்கம்மா.
சரி. ஏ எங்க போனிய?
எங்க போயிருக்காங்க?
உள்ள உள்ள செக் பண்ண எவ்வளோ செக் பண்ணுறாங்க பாருங்க. என்னாச்சு?
ஏர் இந்தியா எல்லாம் தூரம் தான் போகிறாங்க.
அது ஏர் இந்தியா, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்.
தெரியல. உங்க அத்- உங்க அத்தா கண்டுபிடிச்சிட்டப்ப.
எங்க என்ன
நான் தான் சொன்னேன்.
நீ என்ன தனியா? ஆனா சின்ன கண்ணே தெரிய மாட்டேதா. எங்க
என்னன்னு சொன்னேன்ல, ஒரு டவுட்லேயே இருந்துச்சு.
இது ஃபுல்லா ஏர் இந்தியா.
இது எக்ஸ்பிரஸ், அது ஏர் இந்தியா அப்படின்னு.
ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் வேற இருக்கா?
நம்ம அந்த இருக்குல்ல ஏர் இந்தியா
வெயிட்டிங் இல்லாம
ஆமா, அது அது ஏர்
அங்கிட்டு.
வெயிட்டிங் இல்லாம போறதா?
இந்தியா, இந்தியா.
எல்லாம் வந்தது யாருக்கு தெரியும்?
ஆ
லைட்டு
எக்ஸ்பிரஸ்னா வெயிட்டிங் இல்லாம போமா? இல்லையா? அப்படி இல்லையா?
வெயிட்டுக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ஆகும்.
ஏர் இந்தியால போனா சாப்பாடு கொடுப்பாங்களோ?
ஏன் வெயிட்டிங் இல்லாம போறது எக்ஸ்பிரஸ்.
பிராண்ட் சும்மா கம்பெனி நேம் முன்னாடி ஏர் இந்தியான்னு வச்சிருக்கலாம், இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இப்போ மாற்றிருக்கலாம்.
ஓகேவா?
இல்லை எப்படி இல்லை.
ஏர் இந்தியால மட்டும் எங்க நம்ம போயில டிக்கெட் போட்டுற கூடாது.
அங்கே உள்ள விட மாட்டான் போல இருக்கு எட்டு கிலோவுக்கு மேலே.
ஐயோ பன்னெண்டு கிலோ வச்சிருக்காரு.
போயிட்டு வாங்க.
ஏழு கிலோ கிடைச்சுன்னா உங்க அண்ணன் பன்னெண்டு கிலோ கட்டி வச்சிருக்காப்புல.
இல்லை, எனக்கு இதெல்லாம் பொண்ணுங்க இல்லை, பசங்க இருந்தால் கூட
அந்த இது வேற உள்ள போயிட்டு
ம்.
தெரிஞ்சுக்கலாம்.
இது ஒரு செவ்வ பிஸ்னஸ் கிளாஸாக இருந்தாலும் இருக்கும் தான்.
என்ன சொல்றீங்க? ஐயோ
பொம்பளை அவ்வளோ ஸ்ட்ரிக்டா? ஆமா, பொம்பளை ஸ்ட்ரிக்டா இருக்குங்க இல்லையா?
ஆமா
ஆம்பளை போனா பொம்பளை ஸ்ட்ரிக்டா இருக்காதுங்க.
பிஸ்னஸ் கிளாஸு ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தால் கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன் இது அது எக்ஸ்பிரஸ், அது வெறும் ஏர் இந்தியா.
அது ஏர் இந்தியாவா? வெறும் ஏர் இந்தியாவா?
ஆமாம்,
ம்.
ஆமா, அது ஏர் இந்தியா, அது எக்ஸ்பிரஸ்.
எனக்கு ஒண்ணுமே தெரியல. கண்ணு அப்படியே மங்கல் அடிச்சு போய் கிடக்கு.
இது மேலே உள்ளதுமா தெரிய மாட்டேங்குது. இந்த இருக்குல்ல ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்.
ஆஹா. அந்த ஆஹா அந்த நம்பர் மட்டும் தான் தெரியுது. டி இப்போ பதினொன்னு பத்து பன்னெண்டு போச்சா
சண்டான
ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தெரியுதுமா?
அவ்வளோதான். சின்ன பிள்ளையில வீடியோ கேம் ரொம்ப டிவியில விளையாண்டு விளையாண்டு கண்ணு போச்சு.
சும்மா இருக்கிற ஆள்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க?
டிவியில விளையாடுவேன். அதுல பிரைட்டா இருக்குமா கலர் வேற.
என்னது?
வீடியோ கேமு டிவியில போட்டு விளையாடுறது.
ஆ ஆ என்னந்த எனக்கு இருக்கு.
உங்க அத்தா வயசுற.
ஆ
இது
ஆ எடுத்த இது
tick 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 tick.
Tick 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 tick
எடுத்துட்டு
இந்த ரித்துராக்ஸ் சேனல்ல ஏர்போர்ட் இதை பத்தி ஒரு வீடியோ.
tick. இங்க தப்பிச்சல, இங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை சாச்சா. இங்க இவங்க இவன் இந்த இதுல ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு கிலோக்கு இல்லை ஹேண்ட் லக்கேஜை பிடிச்சிருவாங்க.
ஒரு கிலோ ஒன்றரை கிலோ தான்.
இனி மனுஷனே வெயிட் போட கிளம்பிடுவாங்க.
இல்ல அந்த நிலமை வராது.
அவன் ரித்துராக்ஸ்னு ஒரு பையன் படத்துல இருக்க ரித்துராக்ஸ்
ம் தெரியலையே. சரி சொல்லுங்க, என்ன கதையை சொல்லுங்க தெரியுமா?
வேட்டையன் படத்துல எல்லாம் இருப்பான்ல, பேரனா இருப்பான்.
சரி சரி
ம், அவன் ரஜினிக்கு பேரனா அவன் ரொம்ப ரிச்சான, உனக்கு எப்படி சொல்றேன்னு தெரியலையே.
சரி, என்ன பண்ண அது கதையை சொல்லுங்க. அவன் இருக்கட்டும்.
அந்த பையன் ஒரு வீடியோ போட்டிருந்தான் சேனல்ல, ஏர்போர்ட்ல உள்ள இது மாதிரியா ரெண்டு கிலோ கூட கொண்டு வந்துருவாங்க. நான் எ- நான் வாடிக்கையாளர் தானே, அதிகமா இதுல வர்ற வாடிக்கையாளர் ஒரு ரெண்டு கிலோ அட்ஜஸ்ட் பண்ண மாட்டீங்களா? அந்த போறாரு அறுபது கிலோ இருப்பாரு, அவர் ஐம்பது கிலோ இருப்பாரு, நான் வெறும் இருபது கிலோ தானே. நாங்க மனசாட்சி படி நடந்துக்கிறனால மனுஷரை வெயிட் போடல, இன்னும் லக்கேஜை மட்டும் வெயிட் போடுறோம் அப்படின்னு சொன்ன மாதிரி நீ மனுஷனே வெயிட் போட்டியா தான் இருக்கிறாங்க. சொன்ன மாதிரி நூறு கிலோல போறாங்க, அவங்களும் அந்த ஏழு கிலோ கொண்டு போறாங்க. நம்ம இருபது கிலோ போனாலும் அந்த அதே ஏழு கிலோவா? நல்லா யோசிச்சிருக்கான் அப்பந்தான் கதையெல்லாம். லக்கி பாஸ்கரா அதுல சின்ன பேர் இருக்கான்ல.
ம் பார்க்கலையே, இன்னும் படம் பார்க்கல.
நை- ஓ,
நடிகனுக்கு
பார்த்துட்டீங்களாக்கும்?
நாங்க
பார்த்தாச்சு.
பூரா இந்த
எப்பயோ
இந்த தேட்டர் பிரிண்டா?
சவுதிக்காரங்கள சவுதிக்காரங்கள வச்சு
ஆ
நல்லா இருந்துச்சு, தெளிவாதான் இருந்துச்சு.
ஒரு இலவு முன்னு.
தேட்டர்.
தேட்டர் பண்ணிட்டோம்.
தேட்டர் இருந்தா நல்லா இருந்துச்சு. ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆனா லாஸ்ட்டை பார்க்க முக்காவாசி பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்காட்டி லேட் ஆயிடுச்சு படுப்போம்னு போ- போயிட்டேன்.
வர்ற படத்தை பார்த்துட்டு.